ப்ரீவியஸ் வீடியோல நைரா கவுன் கலெக்ஷன் பார்த்தோம் இல்லையா? அதுல ஃபோர் பேட்டர்ன்ஸ் ஃபோர் கலர்ஸ்னு சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் வந்து அடுத்த ஒரு ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. நமக்கு வந்து சைஸ் பாருங்க, எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அவைலபிளா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Because நம்ம கிட்ட டக்கு டக்குன்னு ஸ்டாக் அவுட் ஆயிடும். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ளூ கலர்ல அவைலபிளா இருக்குது. ரொம்பவே சூப்பரா இருக்குது. லென்த் உங்களுக்கு 47 இன்ச்சஸ் வந்துடும். அண்ட் உங்களுக்கு குவாலிட்டி கம்ப்ளைண்ட் வரவே வராது. ரொம்ப சூப்பரான ஃபேப்ரிக், நல்ல குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கேன். ப்ரைஸ் ரேஞ்ச் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். 350 ரூபாய்க்கு இந்த மாதிரியான நைரா கவுன் கலெக்ஷன் வேற எங்கேயுமே வாங்கிட முடியாது. சைடு வந்து உங்களுக்கு ஓப்பன்ல வந்துடும். லாவெண்டர், வைலட் எதுனாலும் சொல்லலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபிளாரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தா கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிங்க்ல ஃப்ளோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு கலருமே வந்து அவ்வளோ யூனிக்கான கலர்ஸ். எந்த கலருமே வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. சைடு ஓப்பன் இருக்குது பாத்தீங்களா? அது வந்து உங்களுக்கு வியர் பண்ணீங்கன்னா தெரியவே தெரியாது. உங்களுக்கு சைடு ஓப்பன் வேண்டாம்னா கூட நீங்க தாராளமா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதோட லெகின், பட்டியாலா, பிளாசோ எதுனாலுமே நீங்க பேர் பண்ணிக்கலாம். லாஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரீன்ல லைட் ஷேட்ல அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்க வீடியோல ஃபுல் வியூ காட்டிட்டா த்ரீ பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. பேஸ்டிங் ஒர்க் கிடையாது. பேஸ்ட் பண்ண அப்படியே வந்து கையோட வந்துடும். ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இம்போர்ட்டட் குவாலிட்டியில இருக்குது. ஜஸ்ட் 350க்கு இந்த மாதிரியான குவாலிட்டி, இந்த மாதிரியான நைரா கவுன் நீங்க வேற எங்கேயுமே வாங்கிட முடியாது.